ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெரியவா யாத்திரையின் போது திருக்கோவிலூர் அருகில் ஒரு ஊரில் தங்க நேர்ந்தது. அந்த சமயத்தில் மழை பொய்த்து போய் அந்த ஊரே குடிக்கக்கூட தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் ஒரு செல்வந்தரின் வயக்காட்டிலும் அங்குள்ள கிணற்றிலும் தண்ணீர் வற்றாமல் சுரந்தபடி இருந்தது. அந்த செல்வந்தரோ ஊரில் யாருக்கும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர விரும்பாதவராக கிணற்றைச் சுற்றி வேலி போட்டுக்கொண்டு விட்டார். இதனால் ஊரிலுள்ளோர் நெடுந்தூரம் போய் கிடைக்கின்ற இடத்தில் தண்ணீர் கொண்டு வந்து நாட்களை கடத்தி கொண்டிருந்தனர். பெரியவர் வந்து தங்கவும் அவரிடம் மழை பெய்ய வேண்டும், எங்கள் குறை நீங்க வேண்டும் என்று வேண்டி நின்றனர். இந்த நிலையில் அந்த செல்வந்தரும் தரிசனம் செய்ய வந்தார். வந்த செல்வந்தரிடம் ஒரே புலம்பல், சாமி, என்கிட்ட பணம் காசு இருக்குன்னு பேர்தான், என்னை யாரும் மதிப்பதே இல்லை. ஒரு புழுவை பார்க்கின்ற மாதிரிதான் பார்க்கின்றார்கள். இதனாலேயே எனது மனது மாதிரியே இந்த ஊரும் வறண்டு கிடக்குது என்றார். இதை கேட்டு பெரியவரும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று திருப்பி கேட்டார். உங்களை கும்பிட்டால் நல்லது நடக்கும் எல்லோரும் பேசிக்கிட்டாங்க, அதான் வந்தேன். இனி நல்லது நடந்தா சரி என்றார். என்னை கும்பிட்டா மட்டும் நல்லது நடந்துடாது, நான் சொல்றபடி கேட்டாத்தான் நல்லது நடக்கும். சொல்லுங்க சாமி, என்னால முடிஞ்சா கட்டாயம் கேட்டு நடக்கிறேன். உங்களால நிச்சயமாக முடியும். உங்க மனசு வறண்டு கிடக்கிறதால தான் ஊரும் வறண்டு கிடக்குது என்று சொன்னீங்க தானே? ஆமா சாமி, நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அப்ப நீங்க சந்தோஷத்துக்கு மாறினா ஊரும் சந்தோஷமாயிடும்னு தானே அர்த்தம். ஆனா என்னால ஆக முடியலையே. என் பேச்சை எல்லோரும் கேட்டாத்தானே சந்தோஷப்பட முடியும். நீங்க முதல்ல உங்க கிணத்தை சுற்றி போட்டுள்ள வேலியை எடுத்துடுங்க. எல்லோரையும் தண்ணி எடுத்துக்க அனுமதிங்க. அப்புறம் பாருங்க. பெரியவா, சாமி, நான் எனக்கு சொந்தமான கிணத்தைத்தானே பாதுகாப்பா மூடி வச்சிருக்கேன். அது எப்படி தப்பாகும்? எதுவும் நமக்கு உண்மையில சொந்தமில்லை. உங்க உடம்பையே எடுத்துக்கங்க. உயிர் பிரிய போற வரை இது உங்க கூடத்தானே இருக்க போகுது. அதனால அது இறப்புக்கு பிறகு கூட வந்துட முடியுமா? பெரியவா, இப்படி தத்துவம் பேசினா எப்படி சாமி? இருக்கிற தண்ணியை நான் தானம் பண்ணிட்டு என் நிலத்துக்கு என்ன செய்வேன்? கல்வியும் தண்ணியும் கொடுக்க கொடுக்கத்தான் பெருகும். நீங்க ஊர் நல்லா இருக்கட்டும்னு முதல்ல நினைங்க, பிறகு பாருங்க. பெரியவா, அப்படி செஞ்சா மழை பெஞ்சு பிரச்சனை தீர்ந்துடுமா? நிச்சயமா. ஒரு ஊருக்கு ஒரே ஒருத்தர் சுயநலமா இல்லாம இருந்தாலும் போதும், அந்த ஊர்ல நல்ல மழை பெய்யும். திருவள்ளுவரே சொல்லி இருக்கார் பெரியவா. சாமி, உங்க பேச்சை நான் நம்பலாமா? தாராளமா நம்புங்க. மனசார எல்லோருக்கும் தண்ணி கொடுங்க. நானும் உங்களுக்காக அந்த ஈஸ்வரன் கிட்டே வேண்டிக்கிறேன். சரிங்க சாமி, இப்பவே போய் வேலியை எல்லாம் எடுத்துட்டு யார் வேணா வந்து எவ்வளவு தண்ணி வேணுமோ எடுத்துக்கங்க, தண்டோரா போட்டுடுறேன் என்று கூறிவிட்டு சென்ற செல்வந்தர் அப்படியே நடந்தார். ஊரார் மனம் குளிர்ந்து போனதும் யார் சொன்னாலும் கேட்காத செல்வந்தர் பெரியவர் சொல்லி கேட்டதை அதிசயமாக கருதினர். இத்தனைக்கும் ஊரார் பெரியவரிடம் அந்த செல்வந்தர் பற்றியோ நீருள்ள கிணறு பற்றியோ ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. அவ்வளவையும் பெரியவர்தான் ஞான திருஷ்டியிலே தெரிந்து கொண்டு செயல்பட்டார். அதன் பிறகு இரண்டு நாளில் அந்த ஊரில் நல்ல மழை பெய்தது. அந்த செல்வந்தருக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.